ஓம் ஸ்ரீ பைரவாய நமக. தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரும் ஆடி மாதம் தெய்வத்திற்கு உகந்த மாதமாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி பிறப்பை முன்னிட்டு நமது தென்னக காசி பைரவர் கோவிலில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பைரவரை தரிசனம் செய்தனர். காலத்தை நிர்ணயிக்கும் கால பைரவருக்கு தேங்காயில் தீபமிட்டு மனமுருகி வழிபடுவதால் நம் வாழ்வில் தடைகள் அனைத்தும் நீங்கி தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வழங்குவார் தென்னக காசியின் காவல் நாயகன் கால பைரவர். செவ்வரளி பூச்சூடி சிரித்த முகத்துடன் ராஜ அலங்காரத்தில் பைரவியுடன் சேர்ந்து அருள்பாலிக்கும் மூலவர் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை அன்போடு மனமுருகி வழிபட்டு உங்கள் பிரார்த்தனைகளை அவரிடம் முறையிடுங்கள். ஆதவனை கண்ட பனித்துளி போல உங்கள் வாழ்வில் துன்பங்கள் யாவும் மறைந்து வாழ்க்கை சோலையாய் மாறும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். பைரவ அன்னதானத்தில் பங்கெடுங்கள். உங்கள் பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் 27 தலைமுறைக்கும் புண்ணியம் பல வந்து சேரும். இந்த தெய்வீக ஆடி மாதத்தில் பைரவரின் பாதத்தை சரணடைந்து இன்புற்று வாழ்வோம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.